வணக்கம். Kanesin Kural சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான தகவல்களுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றோம். பல உண்மையில் பல மனதை உருக்கின்ற சம்பவங்கள், பல சுவாரஸ்யமான சம்பவங்கள், பல இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்கடியை ஏற்படுத்துகின்ற சம்பவங்கள் என்று சொல்லி பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்களுடன் இன்றும் நாங்கள் பேசலாம் என்று வந்திருக்கின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குற்றவாளி அதாவது குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து தப்பிக்கும் போக்கை முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லி மனித உரிமைகள் கண்காணிப்பகம் நேற்று முன்தினம் கொழும்பில் நடந்த ஒரு பேச்சு, அதாவது ஒரு கூட்டத்தில் கூறியிருக்கின்றார். இலங்கையில் நீண்ட காலமாக மனித உரிமை கண்காணிப்பகம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது. எனவே இலங்கையினுடைய குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து விடுபடும் போக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதாவது இதுவரை காலமும் குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து தப்பிக்கும் போக்கும் விடுபடும் போக்கும் மூடி மறைக்கும் போக்கும் காணப்பட்டது. எனவே தற்போதைய அரசு இந்த நடவடிக்கை தற்போதைய அரசின் நடவடிக்கைகள் சற்று வித்தியாசமாக இருக்கிறது என்று சொல்லி கூறுகின்ற அவர், எனவே இந்த முடி இந்த குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து தப்பிக்கின்ற போக்கு விடுபட வேண்டும் என்று சொல்லி அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த கருத்தை அவர் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிகழ்வில் கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஒரு மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினுடைய இடைக்கால நிறைவேற்று பணிப்பாளர் பெடரிக்கோ பெரல்லோ என்பவர் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். அதாவது பெரல்லோ என்பவர் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். உலகளாவிய ரீதியில் மனித உரிமைகள் மற்றும் பொறுப்பு கூறல்களை உறுதிப்படுத்துவதையும் அவற்றை மேம்படுத்துவதையும் இலக்காக கொண்டு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் செயற்பட்டு வருகிறது என்று சொல்லி அவர் அந்த உரையாற்றலில் கூறியிருக்கின்றார். அதே போல அண்மைய அண்மைய ஐக்கிய நாடுகள் சபையில் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பான பொறுப்பு கூறல் மற்றும் செயற்திட்டங்கள் மேலும் இரண்டு வருடங்கள் நீடிக்கப்பட்டிருப்பது என்று சொல்லியும் அந்த காலப்பகுதிக்குள் அவர்கள் காத்திரமான பணிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லியும் அவர் அந்த வேளையில் கூறியிருக்கின்றார். இலங்கையில் கடந்த காலங்களின் மீறல்களாக பாதிக்கப்பட்ட தரப்பினர்களுக்கு அவர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இந்த இடத்துல வலிந்து காணாமல் போனோர் உள்ளடங்கலாக யுத்த மீறல்கள் பற்றிய உண்மைகள் வெளிப்படுத்தப்படுவதுடன் அதனை தெரிந்து கொள்வதற்கான உரிமைகள் அந்த உறவினர்களுக்கு இருக்குது என்று சொல்லியும் தற்போது வரை தொடரும் தண்டனையிலிருந்து விடுபடுகின்ற போக்கு குற்றவாளிகள் குற்றவாளிகள் கொண்டாடப்படுகின்ற குற்றவாளிகளை கொண்டாடப்படுகின்ற போக்கும், அதாவது போர் குற்றவாளிகளை போர் வெற்றி என்ற போர்வையில் கொண்டாடப்படுகின்ற போக்குகளும் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அது மாத்திரமன்றி உலகளாவிய ரீதியிலும் உக்ரைன் மீது ரஷ்யாவும் பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேலும் கட்டவிழ்த்துள்ள மீறல்களை கூட அவர் இந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்கின்றார். இந்த மீறல்கள் ஆப்கானிஸ்தான் மற்றும் மியன்மார் உள்ளிட்ட நாடுகளுடைய நிலை நிலைவரங்களையும் அவர் சுட்டி காட்டியிருக்கின்றார்.
எனவே இந்த ஒழுங்கு முறைகள் யாவும், இந்த மீறல்கள் யாவும் ஒரு ஒழுங்குமுறையில் நகர்த்தப்படுகிறது என்று சொல்லி கூறப்படுகின்றார். உலக நாடுகள் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆட்சி செய்கின்றன. அந்த அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டுகின்ற ஆட்சி செய்கின்ற அந்த நிலை நீடிக்கப்பட மாட்டாது என்று சொல்லியும், இந்த அதிகாரத்தில் இருந்தவர்களைத்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தோற்றம் பெற்ற பொருளாதார நெருக்கடியின் போது அரகலிய தோற்றம் பெற்று அந்த அரகலிய தோற்றத்தின் மூலம் இலங்கையில் பாரிய ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட்டது என்று சொல்லியும், இந்த அரகலிய வெற்றியின் பின்னர் இலங்கை மாத்திரமின்றி பங்களாதேஷ், நேபாள், மடகாஸ்கர் போன்ற நாடுகளில் கூட இந்த போராட்டங்கள் வெற்றியை தந்தன என்று சொல்லியும், எனவே போ எனவே அதிகார மமதையில் ஆட்சி செய்பவர்கள் இனிமேல் எடுபடாது என்ற கருத்தை அவர் மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். போர்க்குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்களை வைத்து தலையில் வைத்து ஆட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியும், எனவே போர்க்குற்றவாளிகள் தொடர்ந்தும் அவர்கள் கொண்டாடப்படுகின்ற நிலைதான் காணப்படுகின்றது, குற்றவாளிகள் தொடர்ந்தும் பாதுகாக்கப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. இந்த நிலையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த பெரல்லோ என்பவர் தன்னுடைய கருத்தில் உறுதியாக தெரிவித்திருக்கின்றார். கடற்படையினருக்கான ரேடார் அமைப்பதற்கு கீரிமலையில் காணி வழங்க முடியாது என்று சொல்லி வலிவடக்கு பிரதேச சபை தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கின்றது. யாழ்ப்பாணம் கீரிமலையில் கடற்படையினர் ரேடார் அமைக்க கோருகின்ற ரெண்டு ஏக்கர் காணியை வழங்க முடியாது என்ற தீர்மானத்தை கோரியிருக்கின்றார் வலிவடக்கு பிரதேச சபை சபையினர். வலிவடக்கு பிரதேச சபையினர் மாதாந்த அமர்வு த அமர்வில் தவிசாளர் கே சுகிர்தன் தலைமையில் நேற்று பிரதேச சபை சபா மண்டபத்தில் நடைபெற்ற போது குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதன்போது போதைப் பொருள் ஒழிப்புக்காக ரேடார் அமைப்ப காணி கோரப்படுவதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் காணி உரிமையாளர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்திருந்தார். இந்த கோரிக்கை தவிசாளர் உட்பட பிரதேச சபையினரால் முற்றாக நிராகரிக்கப்பட்டிருந்த நிராகரிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகின்றது. இசாரா செவ்வந்தி சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தை கூறுகின்றார். இந்த நிகழ்ச்சியான சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது கலே கனேமுல்ல சஞ்சீவ என்பவரை புதுக்கடை நீதிமன்றத்தில் துப்பாக்கியால் புதுக்கடை நீதிமன்றத்தில் கொலை செய்வதற்காக அந்த புதுக்கடை நீதிமன்றத்திற்கு சமூகம் அளித்திருந்த இசாரா செவ்வந்தி என்பவர் சட்டத்தரணி போல தான் வேடமணிந்து வந்ததாக கூறுகின்றார். அவ்வாறு சட்டத்தரணி போல வேடமணிந்து தான் ஒளித்து வைத்திருந்த துப்பாக்கியை சுடுவதற்கு சுடுகின்ற அந்த சுடுகின்ற டில்சாந்த் என்பவரிடம் ஒப்படைத்துவிட்டு சட்டத்தரணிகள் ஓய்வெடுக்கின்ற அந்த அறையில் தான் அமர்ந்திருந்ததாகவும் அவ்வேளையில் ஒரு தாயார் அந்த அந்த தன்னிடம் வந்து உதவி கோரியதாகவும் கூறுகின்றார். இந்த கருத்துக்களை இவர் விசாரணையின் போது தெரிவித்திருக்கின்றார். அவ்வேளை அந்த தாயார் தன்னுடைய கணவனால் துன்புறுத்தப்படுவதாகவும் தான் மிகவும் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருந்த ஆயிரம் ரூபாவை கொண்டு வந்திருந்ததாகவும் எனவே தனக்காக அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வழக்கில் முன்னிலையாகுமாறு கோரியிருக்கின்றார் இசாரா செவ்வந்தி அவர்களை. இசாரா செவ்வந்தி அவர்கள் தனக்கு அவ்வேளையில் நேரம் இல்லை என்று சொல்லியும் தான் வேறொரு வழக்குக்கு வந் வேறொரு வழக்குக்கு முன்னிலையாக வந்ததாகவும் இந்த வழக்கை நீங்கள் அருகில் இருந்த இன்னொரு சட்டத்தரணியை சுட்டிக்காட்டி அவரிடம் கொண்டு போய் சேர்க்கும்படியும் கூறியிருக்கின்றார். அவ்வேளை அந்த பொண் அந்த சட்டத்தரணியை அணுகிய போது அந்த சட்டத்தரணி ஆயிரம் ரூபாய்க்கு முன்னிலையாக முடியாது என்று சொல்லியும் இரண்டாயிரம் ரூபாய் தேவை என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார். இதன் பின்னர் அந்த பொண் மீண்டும் இந்த இசாரா சிவந்தியிடம் வந்து ஆயிரம் ரூபாய் போதாது என்று சொல்லி கூறுகின்றார் என்று சொல்லி கண்கலங்கிய வேளையில் தன்னிடமிருந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து மீண்டும் அந்த பொண்ணிடம் நீங்கள் போய் வழக்காடும்படி கேளுங்கள் என்று சொல்லி கேட்டதற்கமைய அந்த பொண் அந்த உண்மையான சட்டத்தரணி அதன் பிறகு அந்த பொண்ணுக்கு முன்னிலையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். எனவே தான் அந்த நிகழ்வை தனக்கு மனது பொறுக்கவில்லை என்று சொல்லி மிகுந்த இரக்க குணம் தன்னிடம் இருப்பதாக விசாரணைகளின் போது தெரிவித்திருக்கின்றார். மூன்று லட்சம் சாரதி பத்திரங்களை அனுமதிக்கப் போவதாக வழங்கப் போவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு அமைச்சனுடைய வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. தற்போது மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்பட பட உள்ளதாகவும் அவற்றை அடுத்த மூன்று மாதங்களில் அச்சிட்டு விநியோகிக்க எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சினுடைய அந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. சரத் பொன்சேகா சாட்சியம் வழங்கினால் யுத்தம் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி கஜேந்திர குமார் பொன்னம்பலம் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் வெளியிடு வெளியிடுகின்ற போகின்றார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி நாட்களின் போது தாம் அந்த உள்ளிருக்கின்ற அந்த மக்களை வெளியிடுவதற்கும் அரசாங்க தரப்பினரிடமும் விடுதலை புலிகளிடமும் ஒரு தொடர்பாடல் தொடர்பாடல் அம தொடர்பாடலை மேற்கொண்ட போது அந்த தொடர்பாடல் வெற்றி அளிக்கின்ற சந்தர்ப்பத்தில் மக்கள் மீது ஆட்லரி தாக்குதல்களை தொடர்ந்து இராணுவத்தினர் மேற்கொண்டார்கள் என்று சொல்லி கூறுகின்றார். அதாவது அரசாங்க தரப்பினரையும் விடுதலை புலிகள் தரப்பினருடனும் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இறுதி யுத்தத்தின் போது வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பில் சாட்சியம் வழங்க தயார் என்று கூறி வருகின்றமை தொடர்பாக நேற்று ஊடகவியலாளர் கருத்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தம் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் விசாரணை நட நடைபெற்றால் இனப்படுகொலை நிரூபிக்கப்படும் என்ற நம்பிக்கை இருக்கின்ற போதும் அதனை குழப்பும் விதமாக அரசுடன் சேர்ந்து இயங்குகின்ற இந்த சரத் பொன்சேகா என்பவர் தனது கருத்துக்களை திரிவுபடுத்தி கூறுகின்றார் என்று சொல்லி கூறுகின்றார். இறுதி யுத்தத்தின் போது இராணுவம் தொடர்ச்சியாக மக்களை அழிக்கின்ற நடவடிக்கைகளின் போது கடும் ஆட்லரி தாக்குதல்கள் மக்கள் மீது ஏவி ஏவிய சூழ்நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் மக்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு கண்காணிக்கப்பட்ட ஒரு பொறிமுறையை ஏற்படுத்துவதற்கு என்னிடம் தொடர்புகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தினார்கள். அந்த வகையில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற முயற்சிகளை மேற்கொண்டேன். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இருபக்க தொடர்புகளை மேற்கொண்டு இணக்கப்பாடு எடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இரண்டு ஆயர்களான இராசப்பு ஜோசப் ஆண்டகை மற்றும் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை ஆண்டகையுடன் அரசு நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்தி இதற்கான ஒழுங்குகளை செய்யும்படி கூறியிருந்தது. அரசு தரப்பில் பசில் ராஜபக்சவும் நானும் வன்னி கட்டுப்பாட்டுக்குள் சென்று அங்கு தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் புற அரசியல் பிரிவு பொறுப்பாளர் நடேசன் வெளியில் வந்து மக்களை பாதுகாப்பாக வெளியில் கொண்டு வருவதற்கு இணக்கப்பாடு ஒன்று எட்டப்பட்டது என்று சொல்லி கூறுகின்றார். ஆனால் பேச்சுவார்த்தை வெற்றி வெற்றிகரமாக முடிவடைந்த போதும் இராணுவம் ஆட்லரி தாக்குதல்களை தொடர்ந்து மக்கள் மீது மேற்கொண்டது என்று சொல்லியும், எதற்காக இதனை செய்கிறீர்கள் என்று ஜனாதிபதி மகிந்தர் எதற்காக இதனை செய்கிறீர்கள் என்று சொல்லி கேட்டபோது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நாட்டில் இல்லை என்று சொல்லியும், அவர் நாடு திரும்பிய பின்னர் தேசிய பாதுகாப்பு கூட்டத்தில் கலந்துரையா கலந்துரையாடிய பின்னரே முடிவுகள் எடுக்கப்படும் என்று இராணுவத்தினர் கூறினர் என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறுகின்றார். எனினும் அந்த கட்டத்தில் அந்த கூட்டத்தில் முடிவுகள் எடுக்கப்படாது தொடர்ச்சியாக மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வந்தது. ஏன் தொடர்ந்து இதனை செய்கிறீர்கள் என்று கேட்டபோது தேசிய பாதுகாப்பு கூட்டம் கூடும் வரை தாக்குதல்களை நிறுத்த முடியாது என்று சொல்லி படையினர் தெரிவித்தனர் என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கின்றார். அத்துடன் வெள்ளைக்கொடியுடன் வர முடியும் என கூறப்பட்டது. இது சாத்தியப்பாடு இல்லாத விடயம் என்பதால் எனது இணக்கப்பாட்டை நான் முடிவுறுத்தி கொண்டேன். காரணம், சர்வதேச செஞ்சிலுவை சங்க அமைப்பின் மூலம் மக்களை பாதுகாப்பாக கொண்டு வருவதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு சரிவராத நிலையிலேயே என்னுடன் தொடர்புகள் மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்லி கூறுகின்றார். எனவே வெள்ளைக்கொடி விவகாரம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காரணம், பேச்சுவார்த்தைகள் மூலம் இணக்கம் காணப்பட்ட போதும் தொடர்ச்சியான ஆட்லரி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவது மக்களை இல்லாது ஒழிப்பதற்கான சூழ்நிலையைத்தான் அரசு செய்தது என்பதே நான் கூறும் விடயம் இனப்படுகொலை விவகாரமாகும் என்று சொல்லி அவர் கூறுகின்றார். ஆனால் சரத் பொன்சேகா தற்போது கூறி வருகின்ற வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பில் நான் கூற முடியாது என்று சொல்லியும், வெள்ளைக்கொடியுடன் வந்தவர்களை கொலை செய்தார்கள் என்பது கடந்த காலங்களில் வெளிவந்த உண்மை என்பது அதனை அனைவருக்கும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லியும் கூறுகின்றார். சரத் பொன்சேகா தற்போது சரத் பொன்சேகா தற்போது கூறுகின்ற விடயம் வெள்ளைக்கொடி தொடர்பாக தான் சாட்சியம் வழங்க தயார் என்பது உள்ளக விசாரணை உள்ளக விசாரணை என்ற அந்த பொறிமுறைக்குள்ள கொண்டு வருகின்ற ஒரு சூட்சுமமான நாடகம் தான் என்று சொல்லி கூறுகின்றார். எனவே சரத் பொன்சேகா இந்த சர்வதேச விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடியவராக இருக்க வேண்டியதுதான் தக்க சந்தர்ப்பம் என்று சொல்லி இந்த க கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்பவர் தன்னுடைய கருத்தில் கூறுகின்றார். வடமராட்சியில் தீயில் எரிந்த நிலையில கடை ஒன்று காணப்படுகின்றது. வடமராட்சி கிழக்கில் செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் பல்பொருள் விற்பனை நிலையம் ஒன்று தீயில் எரிந்து காணப்படுகின்றது. எனவே இவர் ஒரு இவர் ஒரு நாள் தன்னுடைய வியாபாரத்தை முடித்து கடையை பூட்டிவிட்டு மறுநாள் காலை வந்து பார்த்தபோது உள்ளே இருக்கின்ற பல சரக்கு சாமான்கள் இருந்ததாகவும் இது சம்பந்தமாக தன்னுடைய முறைப்பாட்டை மருதங்கேணி போலீசாரிடம் பதிவு செய்ததாக கூறுகின்றார். ஆமை இறைச்சியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பாசையூரில் முன்னூற்றி ஐம்பது கிலோ நானூறு கிராம் எடையுடைய ஒரு ஆமையை இறைச்சியாக்கி விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகின்ற போது போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நபர் தற்போது விசாரணைகள் மேற்கொண்டு மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவிக்கின்றார்கள்.
யாழில் தகரம் வெட்டியதில் ஒரு இளைஞர் இறந்திருக்க ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்கின்றார். தகரம் வெட்டியதில் படுகாயமடைந்த இளைஞர் உடனடியாக யாழ்ப்பாணம் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று அவர் மறுநாள் அந்த சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கின்றார். அனுராதபுரம் விபத்தில் ஏழாலையைச் சேர்ந்த ஒரு இளம்பெண் இறந்திருக்கின்றார். கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு செல்கின்ற செல்கின்ற போது ஏற்பட்ட வாகன விபத்தில் இந்த இளம்பெண் இறந்திருக்கின்றார். திருமணமாகி ஒரு வருடம் பூர்த்தியாகாத நிலையில இந்த பொண் இறந்திருந்தது தற்போது யாழ் மாவட்டத்தில் பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. சாவகச்சேரியில் ரயிலில் இருந்து விழுந்து ஒரு முதிய பாட்டி இறந்திருக்கின்றார். தன்னுடைய மகனை கொழும்பில் இருந்த பல்கலைக்கழகத்திற்கு பார்க்க சென்ற சென்று மீண்டு வருகின்ற போது தவறுதலான அந்த இறங்குகின்ற அந்த அந்த பக்கத்துக்கு சென்றதால அங்கு இறங்கு படிகள் இல்லாதன் காரணமாக இவர் தவறுண்டு விழுந்திருக்கின்றார் என்று சொல்லி செய்திகள் வெளியாகப்படுகின்றது. இது சாவகச்சேரி சங்கத்தானையில் இந்த அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது. அல்லைப்பட்டியில் பேருந்து மோதியதில் ஒரு மீன் வியாபாரி அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தென்பகுதியில் உள்ள சுற்றுலா பயணிகளை ஏற்றி வந்த இந்த பேருந்து அல்லைப்பட்டியில் முன்பகுதியில் சென்று கொண்டிருந்த ஒரு மீன் மீன் வியாபாரியை பின்பகுதியிலிருந்து மோதி அவர் இறந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. முள்ளியவளையில் குடும்பஸ்தர் மரணம். முள்ளியவளையில் வித்யானந்தா கல்லூரிக்கு முன்பாக இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்து நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். முதலாம் வட்டாரம் முள்ளியவளையைச் சேர்ந்த எழுபத்தி நாலு வயதுடைய நபரே இவ்வாறு இறந்திருக்கின்றார். மேற்படி நபர் பதினான்காம் தேதி முற்பகல் துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த வாகனம் மோதியதில் படுகாயமடைந்து மான்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்திருக்கிறார். கிளிநொச்சியில் விபரீத முடிவெடுத்து ஒரு இளம்பெண் இறந்திருக்கின்றார். கிளிநொச்சி ஆனந்தபுரத்தில் விபரீத முடிவெடுத்து யுவதி ஒருவர் இறந்திருக்கின்றார். இதில் அதே இடத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இள இருபத்தி ஏழு வயது இளம் பொண்ணு இறந்திருக்கின்றார். மேற்படி யுவதி கடந்த பதினான்காம் தேதி இரவு வீட்டில் தூ தூக்கிட்டு தொங்கிய நிலையில கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில நேற்று வியாழக்கிழமை காலை சிகிச்சை பலனளிக்காமல் இறந்திருக்கின்றார். தவறிழைத்தவர்கள் யாரும் தப்ப முடியாது என்று சொல்லி கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஒரு எச்சரிக்கை விட்டிருந்திருக்கிறார். உலகில் எந்த மூலையில் எந்த இடத்தில் தவறிழைத்தவர்கள் தப்பி இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்தும் போலீசார் பார்வையிலிருந்தும் தப்பிக்க முடியாது என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதற்காக போலீசார் பாதுகாப்புத்துறை போலீசார் உட்பட பாதுகாப்பு துறையினருக்கு தேவையான வளங்களை தாங்கள் வழங்குவோம் என்று சொல்லியும், எனவே இந்த கட்டமைப்புக்கு கீழே தவறிழைத்தவர்கள் யாரும் இலக உலகத்தில் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் தப்பிக்க முடியாது என்று சொல்லி அவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்று சொல்லி கூறுகின்றார்.
போதைப்பொருள் கடத்தல் மன்னர்கள் சிக்கி சிறைக்குள் சென்றுள்ளார்கள். நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்ற நபர்கள் கூட நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான கைதுகள் கைதுகளில் இருந்து நாங்கள் நாங்கள் என்னத்தை ஊகித்துக் கொள்வோம் என்றால், நீங்கள் துப்பாக்கிச் சூடுகளை நடத்திவிட்டு எங்கு சென்றாலும் எப்படி வாழ்ந்தாலும் நீங்கள் தப்பிக்க முடியாது என்பதை இங்குள்ள சட்டங்களும் போலீசாரும் நிரூபித்துள்ளார்கள் என்று சொல்லி ராமலிங்கம் சந்திரசேகர் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். புதுக்கடை நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றவர்களை எதிரணியினர் எங்கள் மீது ஒரு கேலியான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். துப்பாக்கிச்சூடு நடத்தி சென்று விட்டவர்களை இதுவரை பிடிக்கவில்லை என்று சொல்லி கேலியை சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களை நான் பார்த்து கூறுகின்றேன், இப்பொழுது நேபாளத்திலிருந்து இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் பல காலத்துக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே காலம் சென்றாலும் நீங்கள் எங்கு எங்கு சென்றாலும் எப்படி இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாது என்பதைத்தான் இலங்கையுடைய போலீசாரும் சட்டமும் நிரூபிக்க நிரூபிக்கும் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். கடந்த காலங்களில் தான் குற்றவாளிகளை அரசியல்வாதிகள் பாதுகாத்தார்கள். எனவே இந்த நிலை இப்போது எங்களுடைய ஆட்சியில் இல்லை என்று சொல்லியும் அவர் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். மக்களுடைய சொத்துக்களை களவாடியவர்கள், சூறையடித்தவர்கள் சட்டத்தின் பிடிக்குள் சிக்குவார்கள். மத்திய வங்கி பிணைமுறை மோசடி தொடர்பாகவும் கூட அர்ச்சுனன் மகேந்திரன் விடயத்தில் கூட இவ்வாறு சட்டங்கள் செயற்படும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை இலங்கையினுடைய கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் விடுத்திருக்கின்றார். மறுபடியும் இது போன்ற ஒரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.